அழகா பொய் சொன்னேன், பொறுமையா வசிக்கணும்.
ஓகே பட்டன் கொடுத்துருவாங்கம்மா.
ஆஹ் கொடுத்துருங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ம், ஆரம்பி.
பொறுப்பிலே பிறந்து தென்னும் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழின் ஆராதித்து வணங்கி Tamilalayam தலை நிமிர், தமிழே உயிர், Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று நானூற்று முப்பத்தி ஒன்பதாம் நாளில் ஒரு சிறந்த நிகழ்வு. தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமம், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களம். இதையும் தாண்டி நாளை நம்முடைய Tamilalayam மிகவும் பெருமையுடன் செவ்வியல் இலக்கியங்கள் என்று அத்துணை வகையான இலக்கியங்களையும் மூன்று நாட்கள் தொடர் உலக சாதனைக்காக நாளை நிகழ்வு திட்டமிட அரங்கே திட்டமிடு திட்டமிட்டு நிறைவேற்றப்பட காத்து கொண்டுள்ளது. இப்படி அரும்பெரும் நிகழ்வுகள் அனைத்தையும் அளப்பரிய ஆனந்தத்தோடு அன்றன்றும் நிகழ்வுகளை கொடுத்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று நானூற்றி முப்பத்தி ஒன்பதாம் நாளின் ஒரு மழலை பேச்சாளர், மழலையர் பிரிவே படிக்கக்கூடிய இக்குழந்தை, நம்முடைய சிறார் நிகழ்வின் செல்ல குழந்தை, பலமுறை நம்முடைய சிறார் நிகழ்வை அலங்கரித்தவர், உலக சாதனையாளர் விருது பெற்றவர், புறநானூற்று பாடலை அழகாக ஒப்பிக்கக்கூடிய பெருமை உடையவர், வைரமுத்துவின் காதலர் என்று பன்முக திறமைகளுக்கு சொந்தக்காரரான ருத்ரேஷ் இன்று சென்னையிலிருந்து இக்குழந்தை இணைந்துள்ளமையால் இக்குழந்தையை இந்நிகழ்வு சார்பாக சிரித்த முகத்துடன் இருக்கும் இக்குழந்தையை வருக வருக என சிறார் களத்தின் சார்பாக இருக்கரம் குவித்து என் வணக்கங்களை கூறி வரவேற்று மகிழ்கிறேன். ருத்ரேஷ் வணக்கம் தங்கம்.
நன்றி அம்மா.
வணக்கம்.
வணக்கம். ஒரு நிமிஷம் இரு. இன்றைய நிகழ்வு கவிப்பேரரசு வைரமுத்துவின் அம்மாவின் கவிதைகளை அழகாக தன்னுடைய மழலை மொழியில் உரைப்பதற்காக இணைந்திருக்கும் ருத்ரேஷை மற்றொரு முறை வரவேற்று ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கும் ருத்ரேஷிடம் இந்த இடமானது இப்பொழுது ஒப்படைக்கப்படுகிறது. ருத்ரேஷ், இனிமே நீ அழகா பேசலாம் கண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் ருத்ரேஷ். கவிப்பேரரசு வைரமுத்துவின் நெஞ்சை தொடும் அம்மாவின் கவிதை உங்கள் ருத்ரேஷின் குரலில்.
சத்தமா.
கவிப்பேரரசு வைரமுத்துவின் நெஞ்சை தொடும் அம்மாவின் கவிதை உங்கள் ருத்ரேஷன் குரலில் இதன் முதலாய் அம்மாவிற்கு. ஆயிரம் தான் சொன்னேன், அழகழகா போய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மான் பாட்டு காகிரத்தில் அவன் எழுத்து ஊரெல்லாம் மான் பேச்சு உங்கீர்த்து எழுதலையே, எழுதவோ படிக்கவோ தாய்பக்தி எழுதி என்ன லாபம் முன் எழுதாம போனேனோ, உன்னையா தேவன் பெத்த உன்னை குடமகளே என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே வயிறு முத்து பெறப்பானே வைத்தில்லை சமந்ததில்லை, வைத்தில்லை சமந்த உடனே வைரம் தாயிடுச்சு, கண்ணு காது மூக்கட கருப்பா ஒரு பின்னம் இந்த பக்கம் கடக்கையில என்னன்னு நினைச்சிருப்ப, கத்தி எட்டு போகணும் களவான பிரிந்தானோ ரெண்டு நாள் வந்திருக்கும் தாசல்தாரி வந்தானோ இந்த விவரங்கள் நெஞ்சோட்டி வளர்த்த உடனே நினைச்சா அழுக வரும். கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்ல என்ன கலன் தருவாயே தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சோடு மண்டையில இன்னும் மரம் நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகம் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீ தளிச்சு அரைச்சு நீ கொழகொழன்னு அடிக்கையில உண்மை மணக்கும் அடித்தான மணக்கும் திக்க சமைச்சாலோ கிட்ட சமைச்சாலோ கத்திரிக்கானே பறிக்கும் கருவாடு தேனலும் கோழி குழம்பு குட்டி குட்டியா நடக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் சோறும் நான் பட்ட வழங்க மாட்டாம நான் எடுத்தேன் பிற வந்து பிச்சை இருந்தேன். காசு வந்து பாசம் வந்து வேலையிலே காசு வந்து சேரலையே, பாசம் வந்து வேலையிலே காசு வந்து சேரலை, கல்யாணம் நான் செஞ்சு கது எத்தனை கையில சென்னிருந்து தெளிவை பானவனே அஞ்சாறு வருஷம் ஆசமம் பார்க்காம பிள்ளை மனம் பெத்தாச்சே பெத்த மனம் கல்லாச்சே பொட்டி பட்டுச்சுக்கிட்டே பல மணிக்கு வச்சுமா கைவிட்ட மாட்டானு கரசியில நம்மளே பாசம் கண்ணீரு வளர்காத ஆயிடுச்சு. வல்லூரும் சேர்ந்த கைப்பிடி கரை சேர்த்து விட்டவளே எனக்கு கண்ணு உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு எனக்கு வேறு பிள்ளை இருக்கா. நன்றி உனக்கு.
அட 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 அட, என்ன அந்த கைச்சாட! அட அட அட, அழகு அழகு. உம் ஆயிரந்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரையும் சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, உங்கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய்ப்பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ. பொன்னையத்தேவன் பெத்த பொண்ணே குலமகளே, என்ன புறந்தல்ல இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பானே வயித்துல நீ சுமந்ததில்லை, வயித்துல நீ சுமந்த உன்னை வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணுக்காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடைக்கையிலே என்னன்னு நினைச்சிருப்ப. இங்க என்ன நேரா பாரு கண்ணா, அம்மா பாருங்க. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணி ஆள வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ. இந்த விவரங்க ஏதொன்னு அறியாம நெஞ்சு ஊட்டி வளர்த்த உன்னை நினைச்சா அழுக வரும். கதகதன்ன களிக்கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயோ. தொண்டையிலே அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையிலே இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொழகொழன்னு வைக்கையிலே அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும். கோழி குழம்பு மேலே குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சில் ஊறும். அந்த வரை இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம்.
ம், கோழி குழம்பு மேல போய்.
கோழி குழம்பு மேலே
கோழி குளம் மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் மிச்சமும்.
அடா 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 அடா.
பட்ட வழிதாங்க மாட்டாம பேடாம நான் எடுத்தேன்.
ஆ.
அப்புறம் வந்து மிச்சம் இருந்தேன். காசு வந்த காசு வந்து சேரலையே, கல்யாணம் நான் செஞ்சு கதி எத்தனை கையில பெத்தா சென்னை வந்து சொத்தழுவி போனவினே. அஞ்சாறு காசு பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே, பட்டி பட்டுச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்சவன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்மளே பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாம் வெளிச்சம் அடிப்பேன்.
அஞ்சாறு வருஷம்.
நான் வேதாந்தம் ஆயிடுச்சு. வைகையில ஊர் முழுக வல்லூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா குட்டி வந்து கரை சேர்த்து விட்டோளே. எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா. நன்றி வணக்கம்.
அட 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 அட, அருமை அருமை ருத்ரேஷ். ஒரு சின்ன மழலை குழந்தை வைரமுத்து அவா ஐயா கவி பேரரசு வைரமுத்தின் கவிதையை எவ்வளவு அழகா எவ்வளவு சிறப்பா பாடியிருக்கிற, சொல்லியிருக்கிற, கவிதை வாசிச்சிருக்கிற. இன்னும் என்னென்னலாம் வைரமுத்து ஐயாவுடைய படைப்புகள் தெரியும்பா உனக்கு?
ம் சொல்லுங்க. உலகம் சொல்லுங்க. உலகம் சொல்லுங்க. ஏழை துரைசாமி சொல்லுங்க. எட்டு வழிச்சாலை இருக்குல்ல, அத சொல்லுங்க. ஒரு அம்மா கதறி அழுவாங்கல்ல, அத சொல்லுங்க. ஏலே துரைசாமி. சொல்லுங்கப்பா.
ரொம்ப சொல்லுங்க.
ஆ சரி, உலகம் சொல்லுங்க.
உலகம் உன்னை பார்த்து உலகம் குறைக்கும். தன்னம்பிக்கையை தளர விடாதே. இரட்டை பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் நம்பி மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, உலகின் வாயில் இரட்டை நாக்கு. எனக்கு நேர்ந்த இது முடியெல்லாம் உனக்கு சொல்கிறேன் உள்ளத்தை எழுது. இன்னிசை தமிழை எழுமை செய்தேன். இலக்கியமில்லை ஏலம் என்றது. திரைப்பாட்டுக்குள் செழுந்தமிழ் செய்தேன். வருஷம் என்றது. குறுந்தொகை கம்பன் குட்டி முழக்கினேன். கூண்டு சட்டியில் குதிரை என்று அழிய நெடா எல்லாம் சொன்னேன். திருடியது என்றது. எளிய தோற்றமே பணம் இருந்தேன். வடுகப்பட்டி வளையது என்றது. அழகாய் நானும் நான் இருந்தேன். கண்ணுக்கு அதற்கு கருமை என்றது.
சத்தம் என்ன?
மேலையில் கால் மேற்கொண்டேன். படித்ததுதான் பணிவில்லை என்றது. உத்தரவாதம் முகழ்ச்சியில் என்கேன். கவிஞனால காக்கா என்று. விழுந்தார் வறுமை உகந்தேன். காதில் பூதைக்கிறான் கவனம் என்றது. விரல் நகை செய்தேன். அறிவால் அடிக்கிறான் ஆபத்து என்றது. மற்றவர் சூழ்ச்சியால் மண்ணில் விழுந்த முத்தி கொடுத்தவர் பூமான் என்றது. மூச்சு புட்டித்து முட்டி முளைத்தேன். தந்திரக்காரன் தள்ளினியது என்றது. வகையை கண்டு பையன் வந்தேன். பயந்து விட்டான் பாவம் என்றது. மோதி மிரட்டு மோதி உமிழ்ந்தேன். விளங்கி விட்டதா மிருகம் என்று. வானத்தில் பூமியில் பற்றே எழுந்தேன். விரும்பையில் விருந்தில் பிரதான் என்றது. அன்னை கேட்டு மனமும் கட்டினேன். புலவன் இல்லை புஷ்ப என்றது. சொந்த ஊரிலே இடமில்லை. அவ நான் மண்ணை நண்பன் என்றது. தென்னை மரங்கள் தேடி வாங்கினேன். பண்ணையாரனா பாவனன் என்று. கயவர்கள் காசு மறுத்தேன். கறக்க முடியாத கஞ்சன் என்றது. உண்மை இருந்தால் ஒருவர் கொடுத்தேன். உதறி திரியும் பூதாரி என்று. அங்க இடைய மௌனம் காத்தேன். கவிஞன் என்ற கர்வம் என்றது. பெண்கள் சிலருடன் பேச தொடங்கினேன். கண்கள் கவனி காம் என்று. சிலதோறும் கொடுத்தேன். ஐயோ புகழுக்கு அழுகிறான் என்றது. நேரம் குறைவை நிறுத்தி கொண்டேன். கணக்கு பார்க்கிறான் கவிஞன் என்றது. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தம் நாய்க்கு காரணம் வேண்டாம். தன்னிலை வார்க்க தாயை குறிக்கும். நரியின் தைத்திடு அல்லது உந்தன் செவிகளை இறுக்கி மூடுற. உலகின் வாயை தைத்திடு அல்லது உன் செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுவது சுலபம். நன்றி, வணக்கம்.
சிறப்புடா ருத்ரேஷ், சிறப்பு சிறப்பு சிறப்பு. உனக்கு ருத்ரேஷ் குழந்தைக்கு நான் பின்னூட்டம் கொடுக்கறதை விட கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவை இதயத்தில் வைத்து நேசிக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவங்க பின்னூட்டம் கொடுத்த குழந்தைக்கு வாழ்த்துதலும் சிறப்பு சிறப்பா இருக்கும். ஐயா நிறுவனர் ஐயா, ஐயா
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா குழந்தைக்கு உங்க வாயால பின்னூட்டம் கொடுங்க ஐயா.
அம்மா நீங்க ஏம்மா கண்ணு காணொலியில வரல?
ஐயா நான் நாளைக்கு வந்துடுறேன் ஐயா. ஆஹ் தமிழரங்கத்துக்கு வந்துடுறேன்.
ஓய்வு ஓய்வுல இருக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா. குழந்தை ரொம்ப அழகா உங்களுடைய காதலர் வை வைரமுத்து ஐயாவோட கவிதையை சொல்லியிருக்கிறோம். அதுல நீங்க பின்னூட்டம் கொடுத்தா சிறப்பா இருக்கு.
ஆமா, முதல்ல வந்து முதல்ல வந்து அம்மா அம்மா கவிதை பேசினாரு. அதுக்கடுத்து மோட்டிவேஷன், அழகான கவிதை. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு, கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குறைக்கும்.
ஆஹ் <laughs>
வைரமுத்து ஐயானுடைய மிகப்பெரிய ஒரு இது இல்ல. அம்மா கவிதை வந்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையில எழுதினது.
உம்
இது வந்து நம்மை போன்ற பெருமக்களுக்காக வந்து கவிதையா சொல்லியிருப்பாரு. ரொம்ப ருத்ரேஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகான இது. என்ன அப்படின்னா, இந்த வயதில் இவ்வளவு ம மனனம் செய்து இவ்வளவு அழகாக அதை ஒப்பிப்பதே பெரிய விடயம். இது சாதாரண இது இல்லை. மிக அற்புதமான ஒரு நினைவாற்றல் இருக்குது அவருக்கு. மிகச்சிறந்த வழிகாட்டுதல், அவங்களுடைய பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கு. மிக அழகாக திட்டமிட்டு ரொம்ப அழகா செய்யறாரு. இப்ப சொல்லிக் கொடுக்கும் பொழுது என்ன பண்ணிடணும் அப்படின்னா, அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ஏற்றம் இறக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அந்த வரிகளுக்கு வந்து அப்பதான் அந்த உயிரூட்டம் கிடைக்கும். அந்த கிடைக்க அந்த சொல்லும் பொழுது தாயினுடைய இதெல்லாம் தாய் அந்த நாங்கெல்லாம் எங்களுடைய அந்த க அவருடைய முதல் முதலா கவிதை அரங்கேறிய பொழுது அஹ் ஒளி வடிவில் கேட்ட பொழுது ரொம்ப சிலாகித்து போனோம். காரணம், அவர் சொன்ன அந்த அந்த பாணி ரொம்ப அழகா இருந்தது. அதுதான் இப்ப நமக்கு தேவை. ஒரு கவிதை சொல்லும் பொழுது நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, ஒரு வார்த்தைகள் வந்து மனதில் தங்க வேண்டும் என்றால் அதற்கும் அடுத்த வரிகளுக்கும் இடைவெளி விட்டு அழுத்தம் கொடுத்து பேசணும், அழுத்தம் கொடுத்து செய்யணும். அதை இப்ப வந்து நல்ல மனப்பாடம் இருக்குது அவருக்கு. இப்பவே வந்து அவருக்கு அந்த பாணியை வந்து மாற்றி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பேசுற மாதிரி பண்ணினாருன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு தாயினுடைய இது வந்து அதை அந்த கவிதையிலேயே வந்து கொண்டுட்டு வரலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப அழகான கவிதை. ரொம்ப கடைசியில கண் கலங்கிடுவார் ஐயா வந்து தன்னுடைய நிலையை பற்றி, தன்னுடைய தாயை பற்றி பேசும் பொழுது கடைசியில வந்து கண் கலங்கிடுவார். அதனால வந்து அந்த வரிகளை எல்லாம் வந்து நிறுத்தி நிறுத்தி பேசினாருன்னா இன்னும் அழகா இருக்கும். இது வந்து இப்ப இரண்டாவதா பேசுனது வந்து அது வந்து மோட்டிவேட்டடு, அது ஒரு மாதிரி, அது ஒரு பாணியில பேசலாம்.
அவங்க
பொதுவாகவே வந்து பேச்சாற்றலை வந்து இன்னும் அவர் நல்லா வளர்த்தி கொள்ள வேண்டும் அப்படி என்றால் ஆஹ் அந்த வரிகளுக்கும் அடுத்த வரிகளுக்குமான ஒரு இடைவெளி வேண்டும். அந்த இடைவெளியிலும் கூட அந்த வார்த்தைகளுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும். கதகதன்னு களிக்கிண்டி களிக்குள்ள புலி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, மண்டையிலே இது தொண்டையிலே அது இறங்கும் அந்த இளஞ்சூடு மண்டையிலே இன்னும் மசமசன்னு நிக்கிதம்மா. அப்ப அந்த சொல்லும் பொழுது அந்த அந்த வார்த்தைகள் வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய இதுல தங்கும். அதை வேகமா சொல்லிட்டு போகும் பொழுது ஏதோ ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. அதனால வந்து இனி பேசக்கூடிய ருத்ரேஷ் நீங்க கவனத்துல வைத்துக் கொள்ளுங்கள், அவங்களுடைய பெற்றோர்களும் கவனத்துல வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வரிகளுக்கும் இந்த இதே கவிதையை, இதே அம்மா கவிதையை வந்து முதல் முதலாய் அம்மாவிற்கு ஆயிரந்தான் கவி படித்தேன் அழகழகா அப்படின்னு சொல்லி அந்த நிறுத்தி நிதானமா, வேக வேகமா போகாம நிறுத்தி நிதானமா தெளிவா அழகா வந்து இடைவெளி விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
சொல்றீங்க.
மீண்டும் ஒரு நல்ல நாளில் இதே போல உங்களை வந்து அரங்கேற்றோம். அம்மாட்ட நீங்க வந்து வைரமுத்துனுடைய கவிதைகள் கவிதைகள்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கவிதை மட்டும் சொல்லாம ஒரு இன்னும் மரங்களை பாடுவேன் இருக்குது, நிறைய அவருடைய கவிதைகள் நிறைய இருக்குது. அது ஒரு ரெண்டு மூணு மூணு நாலு கவிதைகளை வந்து மனனம் செய்து வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பாணியில் இன்னும் நீங்க வந்து கீழே உட்காராம ஒரு இருக்கையில் இருக்கையில் அமர்ந்து கொண்டு, தரையில் அமராமல் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அந்த கையை எல்லாம் ஆட்டி அந்த பாவனையோடு பேசும் பொழுது இன்னும் அதற்கான சிறப்புகள் அதிகமாகும்.
ம். பேசுங்க.
இப்ப சிறப்பு தான், இன்னும் சிறப்பாகும். அதுதான் இது வந்து ஒரு கால் வந்து ஐயானுடைய கவனத்திற்கு கூட போகலாம்.
ஓ.
ஏன்னா இது வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது, நேரலை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. யார் மூலமாகவாவது தமிழாலயத்தினுடைய சிறார்களத்தில் உங்கள் ஒரு குழந்தை உங்களுடைய கவிதையை படித்தது என்று கூட ஐயாவினுடைய கவனத்திற்கு போகலாம், போகாமல் இருக்கலாம், அது வேற. ஆனாலும் கூட அப்படி பேசும் பொழுது கவனத்திற்கு சென்றால் நிச்சயம் வந்து கவனிக்கப்படுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இடையிலும் ஒவ்வொரு வரிகளுக்கு இடையிலும் அழுத்தம் கொடுத்து நிறுத்தி நிதானமாக அழகாக பேச வேண்டும் என்று
ஐயா ஐயா
சொல்லுங்க.
இன்னொரு தடவை பேசட்டுமா?
இன்னொரு முறை நிறுத்தி பேசுறீங்களா?
ஓகே.
ஓகே.
அம்மா அம்மா கவிதையை மட்டும் பேசுங்க.
பேசுங்க. முதன் முதலாய் பேசுங்கப்பா. முதன் முதலாய் கேக்குறாங்க.
முதன் முதலாய் அம்மாவிற்கு ஆயிரம் தான் போய் சொன்னேன், அழகழகா போய் சொன்னேன். பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. காத்தெல்லாம் மான்பாட்டு காகிரத்தில் லபன் எழுத்து ஊரெல்லாம் மான் பேச்சு ஓங்கி தேடுதலை. எழுதவோ படிக்கவோ எடாதாய் பக்தி எளிய லாபம் உண்டு.
ஒரு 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 ஒரே ஒரு நிமிடம். இந்த இடத்துல வந்து அந்த ஏக்கம் ஏ- ஏற்றம் இருக்க வேணும். எழுதவோ படிக்கவோ இயலாத தாய்வற்றி எழுதி என்ன லாபம் ஒண்ணு எழுதாம போனேனோ. அப்படி அந்த அந்த ஏற்ற இறக்கம் கொண்டுட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது போய் பேசுங்க.
ஆ, இப்போ பேசுங்க.
எழுதவோ படிக்கவோ இயலாத தாய்வற்றி எழுதி என்ன லாபம் ஒண்ணு எழுதாம போனேனோ.
ம், பேசுங்க மறுபடியும்.
எழுதவோ படிக்கவோ
எழுதவோ படிக்கவோ அப்படி பேசுங்க.
எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம் உண்டு? எழுதாம போனேனோ பொன்னையா தேவன் பெத்த உன்னை குலமகளே உன்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்த வயமுத்து பிறப்பான்னு வைத்திருந்து சுமந்ததில்லை வைத்திருந்து சுமந்த ஒண்ணு வயமுத்து ஆயிடுச்சு. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடு பக்கம் கிடக்கையில என்னன்னு நினைச்சுப்பேன். கத்தி எடுப்பவனும் கடவான பிறந்தவனும் தரணியால வந்திருக்கும் தாசில்தாரி வந்தானோ அந்த உரங்க எதுன்னு தெரியாம
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
அந்த உரங்க எதுன்னு தெரியாம இஞ்சி ஊட்டி வளர்த்த ஒண்ணு நினைச்சா அழுக வரும். கத கதுன்னு களி கிண்டி களிக்குள்ள கொடி வெட்டி கருப்பட்டி நல்ல என்ன கடன் தருவாயே. அது தொண்டையில அது இறங்கும் மான இழஞ்சு விடு மண்டையில இன்னும் மச மச நிற்கிதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகாய் ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நெய்தளிச்சு உம்மி அரைச்சு நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மே மணக்கும். அடுத்த திருமணம் மணக்கும். தித்திக்கா சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காய் நேபடியும் கருவாடு தேன் ஒழுகும். கோழி குளம் மேல குட்டி குட்டியா மிதக்கும். தேங்காய் சில்லுக்கு தேங்காய் எல்லாம் எச்சி வரும். வறுமையில் நாம் பட்ட வழி தாங்க மாட்டாம பேனாவை நான் எடுத்தேன். அதை வந்து பிச்சை
வாஸ்.
காசு வந்த வேலையிலே பாசம் வந்து சேலையே கல்யாணம் நான் செஞ்சு கதி எத்தி நிக்கையில பெத்தா பெண் சென்னை வந்து சொத்தெழுப்பி போன பின்னே அஞ்சாறு வருஷம் ஆசமாம் பார்க்க பிள்ளை மனம் பித்தாச்சு, பெத்த மனம் கல்லாச்சு. படிப்பு படிச்சுக்கிட்டு அவனை அனுப்பி வச்சவன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்மளே பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போயின. ஏதான் வைகையில ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேறு தாய் இருக்கா. நன்றி.
மிக சிறப்பு தம்பி, வாழ்த்துக்கள். ரொம்ப இரண்டாவது முறை வந்து அந்த நிதானம் இருந்தது, ரொம்ப அழகா இருக்குது. நல்ல வரிகளை வந்து மனனம் செய்து எந்த இடத்தில் இருந்து கேட்டாலும் பாடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த திறன் இருக்கிறது. ஆகையினால இனி வரும் காலங்களில் இதைவிட இன்னும் சிறப்பாக நிறைய கவிதைகளை ஒப்புவிக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மிக அழகான மிக அழகான இந்த சிறார்களத்தினுடைய சொல்லுங்க சொல்லுங்க தம்பி.
ஐயா திரும்ப வாய்ப்பு கொடு.
இன்னொரு கவிதை தெரியும்னு சொல்லு.
இன்னொரு கவிதையும் தெரியும்.
என்ன என்ன தெரியும்?
எட்டு வழிச்சாலை சொல்லுங்க.
எட்டு வழிச்சாலை எனக்கு தெரியாதுமா.
ஒரு தாய் அழுது பாடுகிறாள், அந்த பாடு. ஆஹ் ஏழை
ஏழை துரைசாமி எங்கடா உங்க அப்பன் கழுக்கடை போயிருப்பான். கையோடு கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாங்க, வெறப்பாக நிக்கிறாங்க, ஓட்டு பிரிக்கிறாங்க. ஓட்டி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காடு சாமிகளா சிலத்தை கூட்டி நிக்க சீட்டு வாங்கி வந்தீங்களா? சிட்டெரும்பு நசுக்கத்தான் சிப்பேறி வந்தீங்களா? அடச்சண்டா அடச்சென்று வீடடிக்க ஆட்டர் வாங்கி வந்தீங்களா? விளையாட்டு தாமில் விஷமடியா கண கண்ட ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர்றத கண்ண கண்ட கத்து கருப்பாச்சே கண்டகடா பளிச்சிருச்சே அள்ளி செடிமைகளை இடி வந்து விழுந்துருச்சே. உள்ளடிக்கு பருக்கும் மூத்தவர் தாங்களே, ஏழாவது படிக்க போன இளையவளும் தாங்களே. ஒத்தையிலே நான் இருந்து உடை அரிசி போடையில வாயரிசி கொண்டு வந்து வாசப்புத்து நிற்கிறான். ஐயா எஜமானே, அஞ்சு விரல் மோதிரமே பாரதத்தில் சொத்து வச்சு பாருமையாக வந்திருந்து தண்ணி புட்டிக்க தகர குடம் ஒண்ணு இருக்கு. வீட்டை விட வயசான விளக்கு மரம் ஒண்ணு இருக்கு. வீட்டை விட வயசான விளக்கு மரம் ஒண்ணு இருக்கு. பத்து வச்சு. நன்றி, வணக்கம்.
ஏன் சொல்ல வேண்டியது உட்காரு.
இதோட எனக்கு மறந்து போச்சுமா.
சரி சரி.
அதனாலதான் நன்றி. ஐயா.
ரொம்ப சிறப்பா இருந்ததுமா, நல்லா இருந்தது. உங்களுடைய அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய மனன சக்தி மிகவும் போற்றுதலுக்குரியது. எல்லா கவிப்பேரரசு வைரமுத்துனுடைய கவிதைகளை அழகாக மனனம் செய்து மிக அழகாக ஒப்புவிக்கிறீர்கள். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் அந்த அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாட்டிக்கிட்டே வாங்க. உடனே மாற்ற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா மாட்டிட்டு வாங்க. எதிர்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளராகவும் ஒரு வைரமுத்துவை போன்ற ஒரு கவிஞராகவும் வருவதற்கு தமிழாலயத்தின் சிறார் களத்தினுடைய சார்பாகவும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஹேமலதா அம்மா சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நாள் மிக அழகாக சிறப்பாக ருத்ரேஷ் அவர்களால் மிக சிறப்பாக ஒப்புவிக்கப்பட்டது. மீண்டும் நாளை ஒரு நல்ல நிகழ்வோடு நல்ல ஆளுமைகளோடு உங்களை மீண்டும் சந்திப்போம் என்று கூடி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
சிறப்பு. நன்றி ருத்ரேஷ். அழகான நம்முடைய மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களின் ஆஹ் அமுத மொழிகளால் இன்றைய பாராட்டும் வாழ்த்துதலும் பெற்ற ருத்ரேஷ் அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் நிகழ்வு சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் மற்றற்ற நன்றி மனமிகு வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு, இக்குழந்தை இன்று போல் எல்லா நாளும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் இன்னும் நிறைய வெற்றி படைகளை தொட்டு வைரமுத்து ஐயா அவர்களின் கவிதைகளை திறம்பட செம்மையாக நிறைய மனனம் செய்து நம்முடைய சிறார் நிகழ்வினை செம்மைப்படுத்துவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து சிறார் களத்தின் நானூற்று முப்பத்தி ஒன்பதாம் நாள் சாதனையானது ஈசன் அருளால் இறையருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை இனிதே முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ருத்ரேஷ், நன்றி.
நன்றி.
நன்றி அம்மா.
நன்றி.